வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். விஜய் பிரச்சாரங்களில் அதிகப்படியான கூட்டம் வருகிறது என தெரிந்தும் முறையான பாதுகாப்பு அளிக்காததே கரூர் உயிரிழப்பிற்கு காரணம் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடந்த சர்வஜன துர்கா பூஜையில் கவர்னர் கைலாசநாதன் கலந்து கொண்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை மோடி மக்கள் சேவை மைய நிறுவனர் வி. பிரபுதாஸ் தலைமையில் தொகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம். முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரன் அறக்கட்டளை சார்பாக 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு நிறுவனர் ராஜச்சந்திரு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த கோரியும் மற்றும் மூடிக்கிடக்கும் ஆலையில் திருட்டு முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த கோரியும் ஆலை முன்பு அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் முற்றுகை போராட்டம் மற்றும் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விஜய் பிரச்சாரங்களில் அதிகப்படியான கூட்டம் வருகிறது என தெரிந்தும் முறையான பாதுகாப்பு அளிக்காததே கரூர் உயிரிழப்பிற்கு காரணம் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் கரூரில் நடைபெற்ற துயரமான சம்பவத்திற்கு தான் மிகவும் வருத்தப்படுவதாகவும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்காமல் இருக்க அரசுதான் உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அரசாங்கத்தின் தவறே இதற்கு காரணமாக தான் பார்ப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெங்களூரில் நடைபெற்ற RCB அணியின் IPL கொண்டாட்டத்தின் போது 2.5 லட்சத்திற்கும் மேல் மக்கள் வந்திருந்தார்கள். அதுபோன்ற ஒரு கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்தார்கள். இங்கே 27,000 பேர் வந்ததற்கு இவ்வளவு பெரிய உயிரிழப்பு என்பது ஒரு மன்னிக்கக்கூடிய விஷயம் அல்ல. கரூரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் காவல்துறை தடியடி நடத்தியதாகவும் சொல்கிறார்கள். மக்கள் உயிர் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். மக்களுடைய நலன் மற்றும் உயிரை காப்பதற்கே பொது சேவைக்கு வருகின்றோம். ஆனால் அரசியல் நோக்கத்திற்காக இது போன்ற தவறான விஷயங்களை செய்யக்கூடாது. அதனை தான் முழுமையாக கண்டிப்பதாகவும் தமிழக அரசு இது போன்ற விஷயங்களின் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் நடந்து முடிந்த பிறகு அதனை ஆராய்வதை விட நடப்பதற்கு முன் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கேட்டுக்கொண்ட அவர், விஜய் வாரந்தோறும் மக்களை சந்தித்து வருகின்றார். அவருக்கு அதிகப்படியான கூட்டம் வருகிறது என காவல்துறைக்கு தெரிகிறது.
தெரிந்த பிறகு அவர்களுடைய பணி மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதுதான். ஆனால் அதனை அவர்கள் செய்ய தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டிய அவர், இவ்விவகாரத்தை சிபிஐ விசாரித்தால்தான் உண்மைகள் வெளிவரும் எனவும் கூறினார். இந்த உயிரிழப்புகள் என்பது யாரும் எதிர்பாராத ஒரு விஷயம் என்றாலும் இதில் உள்ள உண்மை தன்மைகளை ஊடகங்கள் தான் வெளிக்கொண்டு வர வேண்டும். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை மற்றும் அரசனுடைய கடமை. தமிழகத்தில் திமுக ஒரு கூட்டங்களை நடத்தும் போது முறையாக திட்டமிடலோடு நடத்துகிறார்கள். ஆனால் புதிதாக ஒருவர் அரசியலுக்கு வந்தால் அவர்களை தடுத்து நிறுத்த எல்லா வேலையும் செய்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் நடந்த சர்வஜன துர்கா பூஜையில் கவர்னர் கைலாசநாதன் கலந்து கொண்டார். புதுச்சேரி வங்க பாரதி சங்கம் சார்பில் சர்வஜன துர்கா பூஜை திருவள்ளுவர் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன் பூஜையில் கலந்து கொண்டார். தொடர்ந்து பள்ளி இறுதித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் கவர்னர் கைலாசநாதன் அன்னை துர்காதேவி அருளால் அனைவரது வாழ்விலும் வளமும் நலமும் செழிக்க வேண்டுமென்று வாழ்த்தினார். இந்த பூஜையில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை மோடி மக்கள் சேவை மைய நிறுவனர் வி. பிரபுதாஸ் தலைமையில் தொகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம். புதுச்சேரி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாள் விழா மோடி மக்கள் சேவை மையம் சார்பில் வி. பிரபுதாஸ் தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் கொடுத்தனர். நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் மாலை 2 மணி வரை நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் பன்னீர்செல்வம், உருளையன்பேட்டை பாஜக ஆர். மூர்த்தி, மாநில ஆன்மீகம் ஆலயம் சாய் சுதாகர், மாநில மகளிரணி செயலாளர் Geetha, T. Rajesh, ex councillor S. Vaidyanathan, மாநில பொதுக்குழு உறுப்பினர் வாணிதாசன், சதீஷ் மற்றும் தொகுதி பாஜக முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரன் அறக்கட்டளை சார்பாக 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு நிறுவனர் ராஜச்சந்திரு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். முத்தியால்பேட்டை பகுதியில் ராஜச்சந்திரு அறக்கட்டளை முன்னெடுத்த V3 மாணவர்கள் வெற்றி விழா என்ற பெயரில் நேற்று சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ராஜச்சந்திரு அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ராஜச்சந்திரு தலைமையேற்று நடத்தினார். கல்வி மேம்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் 300 மாணவர்கள் தங்கள் பெற்றோரின் முன்னிலையில் பரிசுகளை பெற்றனர். மாணவர்களின் உழைப்பையும் பெற்றோர்களின் பங்களிப்பையும் கௌரவிக்கும் விதமாக இந்த பரிசுகள் வழங்கப்பட்டன.
அதே நேரத்தில் மக்களின் அடிப்படை தேவையை கருத்தில் கொண்டு முத்தியால்பேட்டை மக்களுக்காக 1500 குடும்பங்களுக்கு கேஸ் அடுப்பு வழங்கப்பட்டது. இது மக்களின் அன்றாட வாழ்க்கையில் நிம்மதி மற்றும் முன்னேற்றத்தை தரும் ஒரு முக்கிய முயற்சியாக அமைந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்ற இந்த V3 மாணவர்கள் வெற்றி விழா கல்வியும் சமூக முன்னேற்றமும் ஒன்றிணைந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளாக முத்தியால்பேட்டையில் நினைவு கூறப்பட்டது.
சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த கோரியும் மற்றும் மூடிக்கிடக்கும் ஆலையில் திருட்டு முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த கோரியும் ஆலை முன்பு அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் முற்றுகை போராட்டம் மற்றும் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருபுவனையில் இயங்கி வந்த புதுவை கூட்டுறவு நூற்பு ஆலையின் மூலப்பொருட்களான பஞ்சு வரத்தை காரணம் காட்டி கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி முதல் ஒரு வாரம் லேப்பாப் அறிவித்த நிர்வாகம் மீண்டும் ஆலையை திறக்க எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. இதன் காரணமாக ஆலையில் பணிபுரிந்த 400க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலையிழந்து தவிக்கின்றனர். மேலும் ஆலையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற 198க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு கிராஜுவிட்டி வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக தொழிற்சங்கங்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் 2022ஆம் ஆண்டு முதல் ஆலை மூடப்பட்டுள்ள காலத்திற்கு முழு ஊதியம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும், அதற்கான ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொழிலாளர்களின் பிரச்சினையில் தொடர்ந்து மெத்தன போக்கை கையாளும் புதுச்சேரி அரசையும் ஸ்பின்கோ மேலாண் இயக்குநரை கண்டித்தும் அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆலை வாயில் முன்பு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதில் INTUC, BMC Sivasankar, SLU Ramalingam, BMP DS Sivaprakasam, LF Ramesh, AITU Palaniraja, LLF Ranjith, INTUC Pavadai, NRTUC Krishnamurthy, Bharathiyar தொழிற்சங்கம் இளங்கோவன் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஒன்று கூடி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த Thirubuvanai inspector Keerthivarman, sub inspector Kathiresan மற்றும் போலீசார் முற்றுகை போராட்டம் நடைபெற்ற கூட்டுறவு நூற்பாலைக்கு நேரில் வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் திடீரென புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து திருபுவனை போலீசார் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அதில் தங்களது கோரிக்கையை புதுச்சேரி கூட்டுறவு பதிவாளர் மற்றும் மேலாண் இயக்குநரிடம் தெரிவித்து தகுந்த நடவடிக்கையை எடுக்க உதவி செய்கின்றோம் என்று கூறி பின்பு தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலந்து சென்றனர். போராட்டத்தில் மூடி கிடக்கும் கூட்டுறவு நூற்பாலையை மீண்டும் திறந்து தொழிலாளர்களுக்கு வேலை தர வேண்டும் என்று தொழிற்சங்க நிர்வாகிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் நிறுவனர் ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அறக்கட்டளையின் நிறுவனரும் சமூக சேவகருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆதித்யா வர்மாவின் திருக்கரங்களால் பயனாளிகளுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல்வேறு பணிகளில் அறக்கட்டளை ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா அறக்கட்டளையின் சமூக பணியில் ஒரு மைல்கல்லாக இன்று அமைந்தது. இவ்விழாவில் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அவர்களுக்கு அறுசுவை உணவும் பரிமாறப்பட்டது. மேலும் பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. ஆதித்யா வர்மாவின் திருக்கரங்களால் உதவிகள் வழங்கப்பட்டதால் பயனாளிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அறக்கட்டளையின் நிறுவனர் பத்மாவதி மணிகண்டன் கூறுகையில், ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழாவை நடத்துவதில் நாங்கள் பெருமையடைகிறோம். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும், கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்துவோம் என்றார். இந்த விழாவில் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்கள் பயனாளிகளுக்கு உணவு பரிமாறுவதிலும் புடவைகள் வழங்குவதிலும் உதவி செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகள் மேற்கொண்டு வருவதற்கும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கும் பொதுமக்கள் தங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என்று அறக்கட்டளை சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை ஆதித்யா வர்மாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நடத்திய இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா சமூகத்தில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அறக்கட்டளை சமூக நலப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வின் மூலம் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை சமூகத்தில் ஒரு நம்பிக்கை ஒளியாக திகழும். மேலும் அறக்கட்டளையின் பணிகள் மேலும் சிறக்க வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் கலந்து கொண்ட பயனாளிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இவ்விழாவிற்கு ஆதரவளித்த அனைவருக்கும் அறக்கட்டளை சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு ஏழை எளிய மக்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம்.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
விஜய் பிரச்சாரங்களில் அதிகப்படியான கூட்டம் வருகிறது என தெரிந்தும் முறையான பாதுகாப்பு அளிக்காததே கரூர் உயிரிழப்பிற்கு காரணம் என சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் நடந்த சர்வஜன துர்கா பூஜையில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார். புதுச்சேரி உருளையன்பேட்டை மோடி மக்கள் சேவை மைய நிறுவனர் வி. பிரபுதாஸ் தலைமையில் தொகுதியில் மாபெரும் இரத்த தான முகாம்.
முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரன் அறக்கட்டளை சார்பாக 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு நிறுவனர் ராஜச்சந்திரு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த கோரியும் மற்றும் மூடிக்கிடக்கும் ஆலையில் திருட்டு முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த கோரியும் ஆலை முன்பு அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் முற்றுகை போராட்டம் மற்றும் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.